அன்புக்குரியவர்களே, வெள்ளிக்கிழமை நண்பர்களோட கோயிலுக்கு போயிட்டு வெளியே உக்காந்து பழக்கம் போல கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நண்பர் ஒருத்தர் கேட்டாருங்க, மகாபாரதம் அப்படின்னு உங்க இதிகாசம் இருக்கே, இந்த மகாபாரதம் அப்படிங்கிறது உண்மையிலே நடந்த ஒரு கதையா? குருஷேத்திர போர்னு சொல்றீங்க, அங்க உண்மையிலேயே குருஷேத்திர போர்ன்றது நடந்ததா? ரத்த ஆறு ஓடுச்சா? பாண்டவர்கள் ஜெயிச்சாங்களா? கௌரவர்கள் தோற்றார்களா? இப்படியெல்லாம் பல கதைகள், பல கேள்விகளை எங்க குரூப்ல அவர் வச்சாருங்க. எனக்கு இந்த கேள்விகள் உண்டு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன வரைக்கும், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்ன நார்த் இந்தியா டூர் போயிருந்தப்ப இந்த சோகால்டு குருஷேத்ரா அங்கே கூட்டிகிட்டு போனாங்க டீமை. அங்கே நான் அங்கே இருந்த லோக்கல் பெரியவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டேன், இதுக்கெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் ப்ரூஃப் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டேன். அவர் ஒரு பெரிய ஸ்காலர். அவர்கிட்ட கேட்டேன், சார் எனக்கு தெரிஞ்சு ஹிஸ்டாரிக்கல் ப்ரூஃப் அப்படிங்கிறது இருக்கிறதா தெரியல சார், பட் டூரிஸ்ட் இங்கே வந்து தினமும் பார்த்துட்டு போகிறாங்க ஆயிரக்கணக்கில், இந்த இடம்தான் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை நடந்தது அப்படின்னு அப்படின்னு அவர் சொல்லி முடிச்சிட்டாருங்க. முடிச்சுட்டு என்கிட்ட வந்து ஒரு டைட்டில் கொடுத்தாரு. இந்த டைட்டில் உள்ள புக்கை படித்து பாருங்க sir, it was written by a saint. அவர் இந்த மகாபாரத் அப்படிங்கிறத பற்றி அவர் மனசுல என்ன தோணுதோ அதை எழுதியிருக்காரு. அது எனக்கு உடன்பாடா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு உடன்பாடா இருக்கலாம், படிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னார். நான் வந்த அப்புறம் அந்த புக்கை வாங்கி அதை படிச்சு பார்த்தேங்க. அதுல மகாபாரதம் அப்படிங்கிறது ஒரு பிலாசபி அந்த செயின்ட் சொல்லியிருக்காருங்க. மகாபாரத்தில் பாண்டவர்கள் அஞ்சு பேர், கௌரவர்கள் நூறு பேர். இந்த பாண்டவர்கள் ஐந்து பேர் அப்படிங்கிறது மனித உடலில் இருக்கின்ற ஐந்து உணர்வுகள். முகத்தால் பெறுகின்ற உணர்வு, பார்வையால் பெறுகின்ற உணர்வு, ஒரு பொருளை தொடுவதால் பெறுகின்ற உணர்வு, கேட்கின்ற உணர்வு, சுவைக்கின்ற உணர்வு. இந்த ஐந்து உணர்வுகளும் தான் பஞ்ச பாண்டவர்கள். இந்த ஐந்து உணர்வுகளும் ஜெயிக்க முடியும். இந்த ஐந்து உணர்வுகளை கொண்ட மனிதன் அந்த ஐந்து உணர்வுகளுக்கு பலியாமல் பலியாகாமல் ஜெயிக்க முடியும். எப்போ? கண்ணன் என்பவன் இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு தேரோட்டியாக இருக்கும்போது.
கண்டன் என்பது யார்? அது ஒரு தத்துவம். உன்னுடைய உள் உணர்வுதான் கிருஷ்ணன், உன்னுடைய ஆன்மா கிருஷ்ணன், உனக்கு உள்ளிருந்து உன்னை வழிநடத்துகின்ற ஒரு ஒளிதான் கிருஷ்ணன். இது ஒரு தத்துவம். இந்த பக்கம் போங்க, கௌரவர்கள் நூறு பேர். இந்த நூறு பேரும் உன்னுடைய மனதின் ஒரு பக்கத்தில் தோன்றுகின்ற தீய எண்ணங்கள். இந்த ஐம்புலன்களும் இந்த தீய எண்ணங்களை வெல்ல வேண்டும். திடீர்னு என் நண்பர் கோயிலில் கேட்டுக்கிட்டு இருந்தவர் உள்ள பூந்தாருங்க. சார் இதெல்லாம் ஓகே சார், இந்த தத்துவத்தை ஏத்துக்கிறேன். இந்த கௌரவர்கள் பக்கம் ரெண்டு அற்புதமான நல்லவர்கள் இருந்தாங்க, துரோணர் பீஷ்மர்னு ரெண்டு பேர். இது என்ன சார் தத்துவம் அப்படின்னார். நான் அந்த புத்தகத்துல படிச்சதை அவருக்கு சொன்னேன். சார், இப்ப நம்முடைய வாழ்க்கையில பலர் குறுக்கிட்டு செல்லுகிறார்கள். Many people travel by. இவர்கள்ல சில பேர் முதல்ல நல்லவர்களா தோன்றுவார்கள். ஆனால் பின்னால அவர்கள் தீய எண்ணங்களால் தீயவற்றின் பக்கம் நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்ப நமக்கு அவர்கள் தீயவர்களாகிறார்கள். நல்லவர்கள் தான், முதல்ல நல்லவங்களா தோணுனாங்க. ஆனா பின்னால அவர்களுடைய செயல்கள் தீயவற்றை அடிப்படையாக கொண்டது என்னும் போது நாம் அவர்களையும் போராடி வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதுதான் துரோணர் பீஷ்மர். கடைசியா நண்பர் கேட்டாருங்க, சரிங்க, அர்ஜுனனுக்கு ஈக்குவலா ஒரு கேரக்டரு கௌரவர்கள் பக்கம் வருது, எது அது? கர்ணன். கர்ணனுங்கிறது யாருங்க? அவன் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாண்டவர்களுடைய எல்டஸ்ட் பிரதர். சொல்லுங்க, அதுக்கு என்ன தத்துவம் அப்படின்னார். நான் சொன்னேன், சார், ஐம்புலன்களின் வழியாக தோன்றுவது ஆசை, அதுவே எல்லாவற்றுக்கும் மூத்தது. அதான் கர்ணன். கர்ணன் என்பது நம் மனதில் தோன்றும் ஆசை. ஆசை என்றுமே தீயவை பக்கமே உன்னை கொண்டு செல்லும். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூன்று ஆசைகளுமே போதும் ஒரு மனிதனை அழிக்க. இந்த ஆசை என்பதன் தத்துவம் தான் கர்ணன். அப்ப ஆசை அழிவை தரும். அழிவு எங்க நிற்கும்? தீய எண்ணங்கள் பக்கம்தானே நிற்கும். இதுதான் கர்ணன். ஆகவே குரு ஷேத்திரம் என்பது உன் மனதுக்குள் தினமும் நடக்கின்ற போராட்டம். ஐம்புலன்கள் ஒரு பக்கம், தீய எண்ணங்களாகிய கௌரவர்கள் மற்றொரு பக்கம். தினமும் உன் வாழ்வில் குரு ஷேத்திரம் நடக்கிறது. இந்த குருஷேத்திர யுத்தத்தில் நீ வென்றால் நீ ஐம்புலன்களை வென்றவன் ஆகிறாய். ஐம்புலன்களை வென்றவன் உலகில் சாதிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. அவனுடைய வாழ்க்கை பரிபூரண வாழ்க்கையாகிறது. முழு மனிதன் ஆகிறான், இறைவனாகவும் ஆகிறான். வாழ்க வளமுடன்.